மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி தான் இருக்கும். ரொம்பலாம் வந்து லாபமும் இருக்காது, நஷ்டமும் இருக்காது. ஓரளவுக்கு ஆவரேஜான நாள் தான் இந்த நாள். வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் ஓகே ஓகே அப்படின்ட்டு போனீங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து சிறப்பானதாக இருக்கும். பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன இஷ்யூலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு அமைதியாக இந்த நாளை ஓட்டுறது வந்து ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் நீங்கள் என்ன மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போடணும். நல்லா படிச்சிங்கன்னா நல்ல மார்க் வாங்கலாம்.
ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்துலலாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது.
மித்தபடி மேஷ ராசிக்கு இந்த நாள் வந்து ஒரு சுமாரான நாளாக இருக்கும்.
நல்ல ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். எல்லாருமே உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. கூட வேலை பார்க்குறவங்களால ஆதரவும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். புது புது முயற்சியெல்லாம் நீங்கள் ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கான பலன் வந்து இன்றைக்கி கிடைக்கும். பெரும்பாலும் நீங்கள் கூட வேலை பார்க்குறவங்க இல்லை வீட்டில் இருக்கவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இன்றைக்கி நல்லது. இன்றைக்கி ஏதாவது புதுசாக ஆடம்பர பொருள் வாங்கணுன்ற எண்ணம் வரும். இல்லை ஏதாவது ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற எண்ணம்லாம் உங்களுக்கு வரும். இல்லை வீடு, மன சொத்து ஏதாவது ஒன்று வாங்கணுன்ற நினப்பெல்லாம் வரும். அதுக்கான ஒரு காரியங்கள் கூட இன்றைக்கி நடக்கும். அதுக்கான ஆள்களையும் நீங்கள் சந்திப்பீங்க. புதிய மனிதர்களுடைய சகவாசம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நன்மை தரக்கூடியதாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் ரிஷப ராசிக்கு இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். மிதுன ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழிலில் இந்த போட்டியெல்லாம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ஏதாவது உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க இல்லை உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு நெருக்கடி இருந்துச்சுன்னா அதெல்லாம் இன்றைக்கி வந்து சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். பிரியமானவங்க, உங்களுக்கு யாராவது பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸு இல்லை வேறு ஏதோ ஒரு பெரியவங்க நீங்கள் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்களால உங்களுக்கு மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு அன்பும் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. புதுசு புதுசாக நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. அவங்களால உங்களுக்கு வந்து நல்ல ஆதரவும் கிடைக்கும், ஆதாயமும் கிடைக்கும். அந்த புது உறவுகள் எல்லாமே சுமூகமாக இருக்கிறதுக்குரிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தொழிலில் இல்லை அலுவலகத்தில் வேலை பார்க்கும்போது ஏதாவது காரிய தடைகளாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் விலகிறதுக்குரிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு இந்த நாளில் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க, வீட்டில் உங்களோட வாழ்க்கை துணை, குழந்தைங்க எல்லாருமே உங்கள் மேலே அன்பை பொழிவாங்க. மொத்தத்தில் மிதுன ராசிக்கு இன்றைக்கி வந்து அட்டகாசமான அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். கடகராசிக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் வந்து சந்தோஷத்துக்கு குறையே இருக்காது. குழந்தைங்களாலையும் சரி, பெரியவங்களாலையும் சரி, இல்லை வாழ்க்கை துணையினாலும் உங்களுக்கு வந்து சந்தோஷம் மட்டுமே இந்த நாளில் கிடைக்கும். உங்களை உடம்புல ஏதாவது சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட அது சரியாகும். இல்லை நீங்கள் ரொம்ப டல்லாக இருந்தீங்கன்னா கூட இன்றைக்கி வந்து அந்த சோர்வெல்லாம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதில் இருப்பீங்க. யார்கிட்டயாவது ஏதாவது வேலை பார்க்கணும், நான் இந்த வேலையை உனக்கு முடிச்சு கொடுத்துருவேன்ப்பா அப்படின்லாம் ஷூரிட்டி கொடுத்துருந்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சு கொடுத்துருவீங்க. வேறு தொழிலில் ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கூட அதையும் நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாமே இன்றைக்கி லாபகரமாக இருக்கும். மொத்தத்தில் கடகராசிக்கு இந்த நாள் வந்து ஒரு லாபகரமான மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகத்தான் இருக்கும்.
சிம்மராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி நாளில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இருக்கும். ஆனால் அதனால் உங்களுக்கு லாபம் மட்டும்தான் கிடைக்கும். குடும்பத்துலேயுமே சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இஷ்யூ ஏதாவது வரும். அதனால் வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. வாழ்க்கை துணையோடையுமே அப்படி தான், ரொம்ப வாக்குவாதம் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. என்ன சொன்னாலும் இன்றைக்கி மௌனமாக கேட்டுக்கிறது இந்த நாளை அமைதியாக ஓட்டுறக்குரிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரும், ஹெல்த் இஷ்யூ இருக்கும். அவங்கெல்லாம் அதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போடணும். இன்றைக்கி உங்களை நீங்களே பார்த்துக்கிறக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் சிம்மராசிக்காரங்கள் வந்து கவனமாக கையாளக்கூடிய நாளாக தான் இந்த நாள் இருக்கும். ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னா அருமையான நாளாகும். இன்றைக்கி நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு எஃபர்ட் போட்டு ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் கூட அதுக்கு இன்றைக்கி நிறைய பேர் வழிகாட்டுதலாக வருவாங்க. அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசி தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடியது மாதிரி இந்த வாரம் ஃபுல்லுமே உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். குடும்பத்துலேயுமே சரி, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி பேசும்போது அது ஒரு ஆரோக்கியமான விவாதமாக தான் இருக்கும். அதனால் உங்களுடைய மதிப்பு உயரும். குடும்பத்துலேயும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் ஆடம்பர பொருள் வாங்கவும் ஆசைப்படுவீங்க, அதுவும் நடக்கும். ஸோ கன்னிராசிக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமான லாபகரமான நாளாகத்தான் இன்றைக்கி இருக்கும். துலாம் ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் கூட உங்களுக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வரக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ இன்றைக்கி உங்களுடைய முன்கோபத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் சாந்தமாக மெடிடேஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்சால் ஏதாவது கோயில் குளத்துக்கெல்லாம் கூட போயிட்டு வரலாம், ஏதாவது யோகா பண்ணலாம். அதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு நன்மையை தரும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் கோவப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மித்தபடி வியாபாரம் தொழிலெல்லாம் நீங்கள் எதையும் சமாளிப்பீங்க. அவ்வளோ ஒரு திறமசாலியான ஆள் நீங்கள். புதுசு புதுசாக தொழில் ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து குடுக்கல் வாங்கல ஏதாவது இழுபறியாக இருந்த பணமெல்லாம் கூட இன்றைக்கி வரவாகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படினாலும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் வெளியூர் போகக்கூடிய நிலமை கூட வரும். போனாலும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மொத்தத்தில் துலாமுக்கு இன்றைக்கி லாபகரமாகவும் இருக்கும், அலைச்சல் நிறைந்த நாளாகவும் இருக்கும். உங்களோட கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக செயல்படக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். தொழிலில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணலாமான்னு நினைப்பீங்க. இடமாற்றம் பண்ணலாமான்னு கூட உங்களுக்கு யோசனை வரும். வீட்டில் பெரியவங்ககிட்ட எல்லாம் தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் ஒன்றை பேச அவங்க ஒன்றை புரிஞ்சுக்குவாங்க. ஸோ பெற்றோர்களிடம்லாம் உங்களுக்கு வந்து மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய நாளாக கூட இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட், ஏதாவது ஒரு பேச்சு எடுக்கும்போதே சரின்னு சொல்லிட்டு அமைதியாக போகிறது இந்த நாளுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். வெளி உலகத்தில் பொறுத்த மட்டும் உங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு ஜாஸ்தி. அதனால் நீங்கள் யாரை பார்த்து என்ன பேசினாலுமே இன்றைக்கி அவங்களால உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய, ஆதாயம் தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். அவங்க உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. வேறு கணவன் மனைவியுடைய சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் சால்வ் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான மனநிலைக்கு வருவீங்க. கணவன் மனைவியோட அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும் நாளாகவும் இருக்கும். விருச்சக ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது
உங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட மட்டும் கோபத்தை காட்டாமல் இருந்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு நாளாக இருக்கும். தனுசு ராசிக்கு நீங்கள் தொழில் பண்ணுறதா இருந்தால் உங்கள் தொழில் வந்து சூப்பராக லாபகரமாக இருக்கும். நிறைய வேலை வரும். உங்களால் அதை சமாளித்து உங்களுக்கு ஆர்டர் நிறைய வரும். அதை நீங்கள் கொடுக்குறதுக்கு தான் கஷ்டப்படுவீங்க. அந்த அளவுக்கு லாபகரமான நாளாக தான் இந்த நாள் இருக்கும். உங்களுடைய ரிலேஷன்ஸில் யாராவது இல்லை நண்பர்கள், பழைய நண்பர்கள் இல்லை உங்களுக்கு விருப்பமானவங்க யாராவது இருப்பாங்க உறவினர்கள்லையுமே, அவங்களெல்லாம் இன்றைக்கி நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஸோ சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா வீண் செலவுகளை இன்றைக்கி தவிர்ப்பது ரொம்ப நல்லதாக இருக்கும். இல்லை இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் உங்ககிட்ட வந்து பார்க்க வந்தாங்கன்னா ஏதாவது உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி செலவுகளை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். தேவையில்லாத விரைய செலவுகளை மட்டும் இன்றைக்கி குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். தனுசு ராசிக்கு தெய்வ பலம் ஜாஸ்தியாக உள்ள நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அட்டகாசமான லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அதை வந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கு இன்றைக்கி அப்படி ஒரு மரியாதை இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் எடுத்தீங்கன்னா அதை வந்து முடிச்சுட்டு தான் வைக்கணும் அப்படின்றதுல முனைப்பாக இருப்பீங்க. எந்த செயலை செஞ்சாலும் அதில் நேர்த்தியாக செய்கிறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இன்றைக்கும் உங்களுக்கு கொடுத்த வேலைகளை நேர்த்தியாக செஞ்சு முடிப்பீங்க. வீட்லேயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு நினச்ச ஃப்ரெண்ட்ஸை கூட இன்றைக்கி நீங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், ரிலேஷன்ஸில் யாராக இருந்தாலும் அவங்கள உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்றைக்கி யோகம் இருக்குது. மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு மதிப்பு மிக்கதாக மனசுக்கு நிறைவு தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ இந்த நாள் வந்து உங்களுக்கு பிடிச்ச நாளாக அமையும். கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வியாபாரத்தை எப்படி பெருசாக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். உங்களுக்கு அதிகமான அந்த தொழில் யுக்திகள் எல்லாம் இன்றைக்கி புரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எதாவது சின்ன சின்ன மன கசப்புகள் இல்லை வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சின்ன சின்ன இஷ்யூ இருந்தால் கூட அதெல்லாம் இன்றைக்கி சரியாகக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் எல்லாமே உங்ககிட்ட பகையை மறந்துட்டு நல்லா பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இன்றைக்கி நீங்கள் எந்த இதுனாலும் எது இந்த தொழிலில் நம்ம எப்படி இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சம்பாதிக்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். புது புது ஐடியாஸ் கிடைக்கும். புது புது தொழிலெலாம் நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு புதிய வாய்ப்புகளை எப்படி உருவாக்குறதுன்னு அப்படிங்கிற யோசனையெல்லாம் இருக்கும். அதுக்கும் அட்வைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு ஆதரவும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது குடும்பத்தில் வந்து முக்கியமான நிகழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும், மனசு நிறைவான நாளாகவும், சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாகவும், சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மீன ராசிக்காரவங்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மனசில் புதுசு புதுசாக எண்ணங்கள்லாம் உருவாகும். அது எல்லாமே நல்ல எண்ணங்களாக இருக்கும். நீங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருந்தால் கூட அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து எப்போவுமே நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசக்கூடியதில் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ தொழில் வியாபாரம்லாம் உங்கள் பேச்சு திறமையினால ஓஹோன்னு நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். வீட்லேயும் சரி, கணவன் மனைவியோட அந்யோன்யம் நல்லாயிருக்கும். குழந்தைங்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பு கொடுப்பாங்க, நல்ல அன்பாக இருப்பாங்க. சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ குடும்பத்தில் இருந்தால் கூட அதெல்லாம் இன்றைக்கி சரியாகி மகிழ்ச்சி மட்டுமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். மீன ராசிக்கு இன்றைக்கி லாபகரமான மகிழ்ச்சிகரமான நாளாக இந்த நாள் அமையும்.